வாழ்க வளர்க வளமருக. அழகான ஒரு வரவேற்பு, அற்புதமான ஒரு வரவேற்பு. வந்தாரை வரவேற்பது தமிழ் பண்பாடு. அந்த தமிழ் பண்பாடு குறையாமல் தமிழ் கடவுள் முருகனை வணங்குற பொம்பளை பொண்ணு எனக்கு தெரியும். இருந்தாலும் கூட நீ கொடுத்தது அழகான ஒரு வரவேற்பு, மக்காக ஒரு வாழ்த்து.
ஏய் ஏய் எந்திரிப்பா முதல்ல.
ஏய்,
தலைவாணி ஒன்று எடுத்துட்டு வாவே.
அப்படி சுகம் தேடுதாடா உனக்கு. அதனாலே உமக்கு ஒரு சிறிய வாழ்த்தினை கொடுத்து வந்த காரணம் என்ன என்கிற வினாவை தொடுக்கின்ற பொழுது அதற்கெல்லாம் வரும் காரணத்துக்காக கடவுள் நினைத்தான் மனநாள் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானது. கலைமகளே நீ வாழ்கவே. அவனே இணைத்தான் உறவை வளர்த்தான் இரண்டும் ஒன்றானது. திருமகளே நீ வாழ்கவே. ஆயிரம் காலமே வாழ்கவே உன் மனம்.
காணவே வாழ்கவே திருமணம்.
கடவுள் நினைத்தான் மனநாள் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானது.
வாழ்க்கை உண்டானது திருமகளே நீ வாழ்கவே.
திருமகளே வாழ்க வளர்க. கன்னி தமிழ் எடுத்து கவிதை சரம் கொடுத்து மகிழ வைத்த ஏன் தலகே இப்பேற்பட்ட இடத்துக்கு வந்ததனால் இந்த இடம் பெருமை அடையும் காரணத்துக்காக தவம் செய்யணும்னா ஒரு ஆள் போதும், தமிழ் பேசணும்னா ரெண்டு பேர் வேணும். அதனாலே இந்த சோழ நாட்டின் மகிமை அற்புதம். கம்பர் பிறந்தது இந்த சோழ நாடு. உவே சாமிநாதர் தமிழுக்கு தாத்தா அவர் பிறந்தது. அற்புதமான மகான்கள்லாம் பிறந்த புண்ணிய பூமி இது. அதனாலே கொஞ்ச நேரம் உன் கூட தமிழோடு விளையாட வேண்டும் என்ற ஆசை, விவரம் கேட்கணும்னு ஆசைப்படுறேன். கேட்கலாமா? கேட்டா பதில் வருமா? விவரத்தை கூறு பார்க்கலாம்.
நல்லாரை பார்ப்பதும் நன்று, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்று, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்று, அவர் குணங்கள் உரைப்பதும் நன்று அப்படின்னாங்க. அது மட்டுமல்ல, வள்ளுவன் தன்னை உலகை நிற்க தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சையிலும் சிலப்பதிகார மணி ஆரம் படைத்த தமிழ்நாடு, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, பத்தாயிரம் கவிதைகளை முத்தாக அள்ளி கொடுத்த சத்தான கம்பனுக்கு ஈடின வித்தாகவில்லை என்று பாடு என்று கவி சக்கரவர்த்தி கம்பனின் தமிழ் எந்த அளவிற்கு இந்த உலகத்தில் நிலையானதோ அதே போல உங்களுடைய ஆசீர்வாதமும் எனக்கு நிலையானதாக இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசையும் கூட. ஏன்னா அழகான ஒரு வாழ்த்து பாட்டு, கடவுள் நினைத்தான் மனநாள் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானது திரு மகளே நீ வாழ்கவே அப்படின்னு இடத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு அழகான அற்புதமான பாட்டை பாடி எனக்கு நீங்கள் வாழ்த்து கொடுத்துருக்கீங்க. ஏன்னா அந்த உலகத்திலே எத்தனை விதமான பாடல்கள் உண்டு. முருகனின் அருள் பெற்று அருணகிரிநாதரால் பாடப்பட்டது திருப்புகழ் அப்படிங்கிற பாட்டு.
முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்கொரு வித்துக்கொரு பர என போதும் என்று பாட வைத்தான். பாடினான். நடந்த இடம் திருவண்ணாமலை.
தமிழ் சங்க புலவர் நக்கீரனால் பாடப்பட்டது திருமுருகாற்றுப்படை அப்படிங்கிற பாட்டு.
திருமுருகாற்றுப்படை, புறநாற்றுப்படை, சிறுமாநாட்டுப்படை, பெருமாநாட்டுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, நெடுநல்வாழை, மலைபடுகிறாண்ட பத்து பாட்டுக்கு மகிமை.
ஒருவனுக்கு ஒருத்தி என்ற உயர்ந்த கருத்தை இந்த உலகுக்கு தெரிவிக்க வந்தது கம்பன் ராம ராமகாவிய பாட்டு.
உலகம் யாவையும் தாமுல வாக்கள் விருத்தம் நீக்கல் மீங்கா அகில விளையாட்டுக்கு பெருமை தந்தானே கவி சக்கரவர்த்தி கம்பன்.
அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, பத்து வயசுல பங்காளி அப்படிங்கிறத காமிக்க வந்தது மகாபாரத பாட்டு,
புள்ளிருக்கும் தார்மாரன் பூம்புகார் வாழ்கொழியும் சொல்லிருக்கும் கண்டுபிடித்து சொல்படி சொல்லவா வாலி தரபதையை மூக்கறிந்தரவா மகாபாரதம்.
கருத்து மழை பொழிந்ததொரு கவிஞர் கண்ணதாசன் பாட்டு,
காதல் என்னும் கவிதை சொன்னேன் கட்டிலின் மேலே, அந்த கருணைக்கு நான் பரிசு தந்தேன் தொட்டிலின் மேலே.
பாமரின் கருத்தை தெரிவிக்க வந்தது பாரதியின் பாட்டு,
செந்தமிழ் நாடனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதலை சொன்னானே.
பெண்கள் கோவிலில் பாடுவது கும்மி பாட்டு, ஆண்கள் பாடுவது ஒயிலாட்ட பாட்டு,
கும்மி அடிச்சாத்தான் திருவிழா, ஒயிலாட்ட ஆண்ணாத்தான் ஆண்களுக்கு நளினம்.
ஒரு குழந்தை பிறந்த உடனே பாடுவது தாலாட்டு பாட்டு, அந்த உயிர் பிரியும் பொழுது பாடுவது ஒப்பாரி பாட்டு.
தாய் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயம். அத்தோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சு.
இப்படி எங்கும் பாட்டு, எதிலும் பாட்டு, இன்ப பாட்டு, துன்ப பாட்டு, அப்பா ஓம் பாட்ட சத்த நிப்பாட்டு அப்படின்னு சொல்லாத அளவுக்கு உங்களுடைய பாட்டு இசையால் வசமாக இதயம் அது அப்படிங்கிற மாதிரி இசையால் எல்லோருடைய மனதையும் தன் வசப்படுத்தும் திறமை அதிகம் உங்களிடம் உண்டு.
ஆ ம்
அப்படிப்பட்ட நீங்க நடந்தது, நடப்பது, நடக்க போவது அனைத்தும் உணர்ந்த தாங்கள் என்னிடம் விவரம் கேட்கணும் அப்படின்னு சொல்றீங்க. கேளுங்க, என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் பதில சொல்றேன்.
முதல்ல கதை முறைப்படி.
அண்ணே அது மாதிரியே இதையும் வைங்க, அப்படி இல்லைன்னா அதில் கொஞ்சம் எர்த்து வச்சு விட்டுட்டு இதை இப்படியே வச்சுருங்க.
ஆஹா, இப்படித்தான் இருக்கணும். தன்வினை தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும்.
பட்டினத்தார் சொன்னது அது.
அதில் ஒன்று ஏற்றி வைங்க, இல்லைன்னா அதில் எருத்த வைக்கணுமா?
ஆமாம்,
என்னையா உலகம். அதனாலே கதை முறைப்படி விவரம் இருக்க கதை கேட்கணும் அப்படின்னா
இன்னும் உலகம் உங்களுக்கு தெரியாமையா இருக்கு? உங்களுக்கு தெரியாத உலகம் அந்த உலகத்தில் இருக்கு.
பதினாலு உலகமும் எனக்கு தெரியும்.
ஆ,
தெரியாம இருக்குமா எனக்கு உலகத்தை பத்தி?
அதுலேயும் உங்களுக்கு எல்லாமே தெரியும்.
அத்தனையும் தெரியும், சகலமும் தெரியும்.
ஆமாம்.
ஒன்னா ரெண்டா அத்தனை விஷயம் எனக்கு தெரியும்.
ம்,
எல்லாம் இதுக்குள்ள வச்சுக்கிட்டே இருக்கிறேன்.
சரி.
பண்டு வெள்ளி கற்கண்டு மொழி மாதே,
மட்டி வீட்டு கற்கண்டு மொழி வாவே.
பண்டு வெள்ளி கற்கண்டு மொழி மாதே, நீ வாழ்ந்திருக்கும் நாடு சொல் போதே.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நாடுமலை நாடு என்பார் சுவாமி. வேலை முடி
கந்தமலர் என்று முகமாதே, கந்தமலர் என்று முகமாதே, உன் தந்தை தாய் பெயர் என்ன சொல்லும் கோதே.
தந்தை பெய நம்பி என்பர் சுவாமி, தந்தை பெய நம்பி என்பர் சுவாமி, தாய் நங்கை மோகினியாம் சுவாமி.
நாடு, நிலம், அப்பா வேறு, அம்மா வேறு, உன் பெயர், வந்த நோக்கம் என்ன, காவல் என்ன, துணை, யாருக்கு எது?
தொண்டை நாடு, குறிஞ்சி நிலம், நம்பி, நங்கை மோகினி, வள்ளி, காவலுக்காக திணைக்காவல், கருந்துணை செந்தினை, முருகனுக்கு, முருகனுக்கு செந்தினை, கருந்துணை எங்களுக்கு.
இது கதை.
ம்,
கதை பாட்டு பாடணும், அந்த கதையை கேட்கணும்.
ஆமாம், இது முறை.
இது உலகறிஞ்ச விஷயம். இப்போ நான் உன்கிட்ட கேட்குறேன், இது என்ன நாடு?
என்ன கேட்குறிய? சோழ நாடு.
சோழ நாடு. சீர்காழியிலே ஞானசம்பந்தருக்காக பால் கொடுத்தால் பராசக்தி.
ம்,
அப்பன் குளிச்சுக்கிட்டு இருக்கான், புள்ள கல்ல உட்காந்து புள்ள அழுகுது. வந்த பராசக்தி பால் ஊட்டினா. இது கதையெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஒரு தாய் ஒரு குழந்தையை பெத்தெடுத்தா அந்த தாய் அந்த குழந்தைக்கு பசி வர்ற பொழுது என்ன பண்ணணும்? அந்த தாய்
உணவு கொடுக்கணும்,
ஒருவேளை உணவு இல்லை,
பால் கொடுக்கணும்.
யார் பால் கொடுக்கணும்?
பெத்தவ தான் கொடுக்கணும், மற்றவளா கொடுக்க முடியும்?
அதைத்தான் கதையும் சொன்னேன். மற்றவ கொடுத்ததுனால தானே சொல்றேன் கதை.
மற்றவங்க கொடுத்துருக்காங்கன்னா பால் கொடுத்துருக்க மாட்டாங்க.
ஆமாம்மா, பரா
தன்னுடைய உடம்பிலிருந்து வரக்கூடிய ரத்தத்தை மாற்றி கொடுத்துருக்க முடியாது. ஆனாலும் உணவு கொடுத்துருப்பாங்க.
இறைவன் கொடுத்தானே, பராசக்தி கொடுக்கலையா?
ம்,
பால் கொடுத்தாலே. இது கதை. ஆனா ஆமா, ஆ
கையை இந்த கொடுத்தா ராமனுக்கு, பெத்தது கோசலையா இருந்தாலும் வளர்த்தது கைகை தானே.
பெத்த தாயை விட வளர்த்த தாய்க்கு மகிமை உண்டு.
ஆமா, ம்,
அது நிறைய கதை இருக்கு. அப்போ ஒரு தாய் ஒரு குழந்தையை பெத்தெடுத்தா அந்த குழந்தைக்கு தாய் பால் ஊட்டணும்.
கண்டிப்பா.
ஆனா இந்த சோழ நாட்டில் ஒரே ஒரு விஷயம் தான் பேசுவேன், நேரம் இல்லை.
ஆ,
ஒரு தாய் ஒரு குழந்தையை பெத்தெடுத்தா அந்த தாய் அந்த குழந்தைக்கு பால் அதிகமாக ஊட்டலை, மன்னனுடைய வேண்டுகோளுக்கு இணங்க அந்த தாய் குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய பாலை தன் மார்பகத்திலிருந்து கறந்து தன் மார்பகத்திலிருந்து கறந்து அதை கொண்டு போய் அடுத்த இடத்துல விற்று அதில் காசை வாங்கி ஒரு ஆலயத்தில் விளக்கை ஏற்றி வழிபட்டார். இந்த பெருமை நடந்தது சோழ நாடு. இது புராணம் அல்ல, இது வரலாறு. புராணத்தில் கூட பொய் பேசிடலாம், தெரியாது. இது வரலாறு. இந்த சம்பவம் நடந்தது எங்கே, எப்ப, யாரு அப்படிங்கிற விஷயத்த கேள்விங்கிற கணையோடு உனக்கு கொடுத்துருக்கேன். இதுக்கு மட்டும் பதில் சொல்லிட்டேன்னா அடுத்து நான் கதைக்கு போவேன். விவரம் தெரிஞ்சா விவரம் பேசலாம், விவரம் தெரியலைன்னா விவரம் தெரியலைன்னா நான் கதைக்கு போயிடுவேன். விவரம் பேசி பார்ப்போம்.
சனியை முடிச்ச நார கெளிர பிடிச்சி முழுங்குச்சான்.
ஆமாம்,
ஏன் சனியை முடிச்ச நார கெளிர பிடிச்சி முழுங்குச்சு? சிவனை பிடிப்பதற்கு சனி மகான் போனாரா? ஆனா சிவன் நினைக்கிறாரு, இவன் எல்லாம் ஒரு ஆளு, இவனுக்கிட்ட போய் நம்ம எப்படி பிடி கொடுக்குறதுன்னு சொல்லி இவர் வந்து ஒரு பறவையா மாறுறாரு. பறவைனா என்ன பறவை? நாரையாக மாறுறாரு. நாரையாக மாறி குளத்துக்கரையில் போய் உட்கார்ந்துறாரு. சனி பகவான் பார்த்தாரு. என்ன பார்த்தாரு? நீ ஆண்டவனாகவே இருந்தால் என்ன, நீ ஆண்டவனாகவே இருந்தாலும் உன்னை பிடிக்க வேண்டியது என்னுடைய கடமை, அந்த வேலையை தானே நீ எனக்கு கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லி இவர் என்ன பண்றாரு, ஒரு மீனா மாறிட்டார். பறவைகளுக்கு பிடித்தது மீன். மீனாக மாறி அந்த நாரைக்கு முன்னாடி அப்படி கண் பார்வையில போக வர இப்படி இருக்கும் பொழுது இந்த நாரை பார்த்தது. பார்த்துட்டு என்ன நினைக்குது, பசிக்கு உணவு கிடைச்சு போச்சு அப்படின்னு சொல்லி அந்த மீனை எடுத்து முழுங்க. மீனா என்ன மீன்? கெளுத்தி. மூணு பக்கம் முள்ளு இருக்கும், சிக்குச்சுன்னா சில்லு வாயெல்லாம் கிழிச்சுக்கிட்டு போயிடும். ஆனா இந்த பறவை எப்பொழுது அவர் நாரையாக மாறினாரோ அப்பொழுது அவருக்கு அந்த இடத்துல இருந்தது அறிவு நாளுதான். அப்ப இங்க மீனா வர்றது யாரும் கண்டுபிடிக்க முடியல. பசிக்கு உணவு கிடைச்சு போச்சுன்னு எடுத்து முழுங்கினாரு. ரெண்டு முள்ளு போய் தொண்டையில மாட்டுச்சு. அதான் சனியம் பிடிச்ச நாரை கிளிற பிடிச்சி முழுங்குச்சான்றது பழமொழி.
இதே ஒரு கதை நடந்துச்சு மதுரையில்.
உட்கார்ந்த இடத்துலயே இருந்து உலகத்துக்கே படி இழக்கக்கூடிய ஈசனுக்கே அந்த நிலைமை. எனக்கு எல்லாம் தெரியும், மனசுக்குள்ள வச்சிருக்கேன், நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
இப்பவும் சொல்றேன், நான் பெரிய ஆள் தான்.
இருந்தாலும் நீங்க பெரிய ஆளு அப்படிங்கிறது நீங்களே சொல்லக்கூடாது, மற்றவங்க சொல்லணும், நான் சொல்லணும், பார்க்குறவங்க சொல்லணும்.
ஆ ஆ அதைத்தான் சொல்றேன். ஆ
தன்னை பத்தியே தன்னை பெருமைப்படுத்திக்க கூடாது.
அப்படி இல்லை,
இப்ப நீங்க என்கிட்ட ஒரு விஷயம் கேட்டிருக்கீங்க, ஆனா நான் உங்ககிட்ட திருப்பி நான் கேட்டா நீங்க சொல்லுவீங்களா? உங்களால எனக்கு நல்லது நடக்குமா இல்ல கெட்டது நடக்குமா? முத அதை சொல்லுங்க.
அது உன் வாயில இருந்து தான் இருக்கு.
என்ன வாயில இருந்திருக்கு?
நீ நல்ல விஷயம் பேசினா நல்லது பண்ணுவேன்.
இது வரைக்கும் நல்ல விஷயம் தான் பேசிக்கிட்டு இருக்கேன், நான் கெட்டதே பேசலையே.
அப்புறம் அப்புறம் விட்டு அப்போ கெட்ட விஷயம் கெட்டது பேசினா கெட்டது நடக்கும்.
அப்ப நீங்க வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்களே, ஒருவேளை தெரிஞ்சா பதில சொல்றேன், இல்லைன்னா என்ன பண்ணுவேன்?
ஆமாம். ஆ தெரியலன்னா உன் பொட்டியை தூக்கிட்டு போட நடந்து போக வேண்டியதுதான்.
நான் பொட்டியெல்லாம் அப்ப தூக்குறதுல பேக்கு தான் வச்சிருக்கேன்.
எதையோ ஒன்று தூக்கிட்டு போக வேண்டியதுதான்.
காலையில நாலு பேர் என்ன பேசுவாங்க என்ன பேசுவாங்க டீ கடையில் உட்காந்து என்னென்ன பேசுவாங்க மாதவண்ணே சொல்லுங்க.
பேசுவாங்க. ஆ
அப்போ வள்ளியம்மா வந்தாங்க பாடினாங்க, நாரதர் கேட்ட கேள்விக்கு ஒன்றும் பதில் சொல்ல முடியலை.
ம்
அப்ப இந்த பேர் நான் வாங்கணும்னு உங்களுக்கு என்னமா?
வாதி பிரதிவாதி,
நான் இந்த கெட்ட பேர் வாங்கணுன்றது உங்களுக்கு என்னமா?
வாதி பிரதிவாதி.
ம்
இது என்ன சம்பவம் தெரியுமா? நீ கற்ற கல்வி என்ன, நான் கற்ற கல்வி என்ன, இதுதான் தர்க்கம். நான் கேள்வி கேட்கணும், நீ பதில் சொல்லணும். நீ கேள்வி கேட்கணும், நான் பதில் சொல்லணும். இதுதான் இந்த நாடகத்தினுடைய தன்மை, வேற ஒன்றும் அல்ல.
சரி, இப்ப யமனுக்கு ஏழு புள்ள கொடுத்தாலும் உயிரோட ஒரு புள்ள கொடுக்க மாட்டான். இதுதான் இயற்கை. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு சமயத்துல சோழ மன்னன் என்ன செய்யறாரு அப்படின்னா, பெரிய கோபுரத்தை எழுப்புறாரு. தஞ்சை பெரிய கோவில். அந்த கோபுரத்தை எழுப்பி கும்பாபிஷேகம் குடமுழுக்கெல்லாம் முடிஞ்சுச்சு. ஆனாலும் இவர் சோகமா இருக்காரு. சோகமா இருந்தவொடனே அமைச்சர் கேட்டாரு, மன்னா நீங்க நினைச்சது மாதிரியே கோபுரம் எழுப்பியாச்சு, குடமுழுக்கு முடிஞ்சு போச்சு, எல்லா விசேஷங்களும் முடிஞ்சு போச்சு, ஏன் இன்னமும் சோகமா இருக்கீங்கன்னு கேட்கிறார். அப்பதான் அவர் சொல்றாரு, சோழ மன்னன், அமைச்சரே, நம்ம ஆலயத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருள்களும் பெரிய செல்வந்தர்களால் கொடுக்கப்பட்டது. ஆனா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, சாதாரண மக்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுக்கணும்னு நினைக்கிறேன்றார். கொடுத்துட்டா போச்சு, இதுல என்ன இருக்கு, இதுக்கு ஏன் நீங்க சோகமா இருக்கீங்க அப்படிங்கிற பொழுது அப்பதான் அவர் சொல்றாரு, இதை எப்படி கொடுக்கறது அப்படிங்கிறது எனக்கு தெரியலைன்னு சொல்ற பொழுது அப்பதான் அமைச்சர் சொன்னாரு, ஏன் கவலைப்படுறீங்க, வீட்டுக்கு நாலு மாடு எனாமா கொடுங்கன்னாரு. எப்படி வீட்டுக்கு நாலு மாடு எனாமா கொடுங்கன்னாரு. இன்னைக்கு வந்து அதுக்கு பேரு லோனு. இன்னைக்கு நம்ம எனாமா வாங்குறோம், ஆடு மாடு எல்லாம் வாங்குறோம். வாங்குறோம் அப்படின்னா இதுக்கு பேரு லோனு. அன்னைக்கே சோழ மன்னன் லோன் கொடுத்துட்டாரு. ஆனால் அன்னைக்கு கொடுத்த மாட்டுகளுக்கெல்லாம் காது குத்தலை. ஆனால் இன்னைக்கு கொடுக்குற மாடு ஆடு எல்லாத்துக்குமே காது குத்தி தான் கொடுக்குறாங்க. அது யாருக்கு குத்துற காதுன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, அப்போ என்ன செய்யறாரு, வீட்டுக்கு நாலு மாடு கொடுத்தாச்சு. அதை வச்சு அதுலேருந்து வரக்கூடிய வருமானத்தை வச்சு அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு பகுதியை பிரித்து விட்டு விளக்கு போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு. ஆனால் பாருங்க, எப்பொழுதுமே வாரம் ஒரு முறை இந்த சோழ மன்னன் கோவிலை ஆலயத்தை வலம் வர்றது வழக்கம். எல்லாமே சரியா நடக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வலம் வர்றார். அப்படி வலம் வரும் பொழுது ஒரே ஒரு இடத்துல மட்டும் விளக்கு எரியலை. ஒரு நாள் பார்த்தாரு, இல்லை ரெண்டு நாள் பார்த்தாரு, ஒரு வாரம் ஏழு நாள் ஆகுது. ஏழு நாள் வரைக்கும் இந்த விளக்கு எரியலையே, இதுக்கு இது யாருக்கு ஒதுக்கி விடப்பட்ட விளக்குன்னு கேட்கிறார். அப்போ அங்கே உள்ளவங்க சொல்றாங்க, ஐயா, இது எழுபத்தொரு மாராயணன் என்ற ஒருவனுக்காக ஒதுக்கிவிடப்பட்ட விளக்கு அப்படின்னு உடனே நேரங்கிறது ரதத்தை எடுத்துக்கிட்டு நேரம் அந்த வீட்டுக்கு போறார். போய் வீட்டில் யாருன்னு கேட்குறாரு, சத்தமே இல்லை. மறுபடியும் வீட்டில் யாருன்னு கேட்குறாரு, சத்தமே இல்லை. மூன்றாவது முறை சத்தம் போடும் பொழுது ஒரு பெண்மணி அழுக்கு சேலையோட ஒரு சவளமாஞ்ச ஒரு புள்ள, ஆண் குழந்தை, அந்த புள்ளை எலும்பும் தோலும் தான் இருக்கு. அந்த பிள்ளைய தூக்கி தோளில் போட்டுக்கிட்டு வெளியில வர்றா. மண்ணா வணக்கம் மண்ணா அப்படின்னு. எங்கம்மா அவன் புருஷன் அப்படின்னு கேட்குறாரு. அப்பதான் இவன் சொல்றா, ஐயா ஆறு மாசத்துக்கு முன்னாடி இந்த ஆத்துல வெள்ளம் போச்சு. ஆத்துல வெள்ளம் போகும் பொழுது இந்த மாடெல்லாம் வெள்ளத்துல அரிச்சுக்கிட்டு போச்சு. இந்த மாட்டை காப்பாத்துறதுக்காக என் புருஷனை ஆத்துக்குள்ள இறங்குனாரு. இறங்கினவரும் அவரும் வெள்ளத்தோட அரிச்சு மாட்டோட இறந்துட்டாரு. என் புருஷன் இறந்த ஆறு மாசம் ஆகுது. ஆனால் இது நாள் வரைக்கும் இந்த பணியை நான் எப்படி செஞ்சேன் அப்படின்னா, எப்படி விளக்கு போட்டேன்னா, எனக்கு வேற வழி இல்லை, என் புருஷன் இருந்தா ஏதோ வருமானத்தை கொண்டாந்து கொடுப்பாரு, அதை வச்சு நான் விளக்கு போட்டேன். அவர் இறந்த பிறகு எனக்கு வேற வழி தெரியல. அப்ப நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா, என்னுடைய பிள்ளைக்கு கொடுக்கக்கூடிய இந்த தாய்ப்பாலை கறந்து கடையில் வித்துட்டு அதுல இருந்து வரக்கூடிய வருமானத்தை வச்சு இவ்வளவு நாள் விளக்கு போட்டேன். இப்போ என்னைய பிடிச்ச நேரம் அந்த பாலும் வத்தி போச்சு. இப்போ எனக்கு விளக்கு போட வழி இல்லை, என்னை மன்னிச்சிருங்க மன்னான்னு காலில் விழுந்தா பாருங்க. அப்படியே சோழ மன்னனுக்கு ரத்தம் கொதிக்குது. பிள்ளைக்கு கொடுக்கக்கூடிய தாய்ப்பாலை கறந்து வெளியில வித்துட்டு இவ்வளவு நாள் இவன் விளக்கு போட்டிருக்கா, இப்போ பால் வத்தி போச்சு, இது இயற்கை, என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி, நீ சாதாரண பெண் இல்லை, ஒரு சக்தி வாய்ந்த பெண் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை அரவணைச்சு ஆறுதல் கூறி அரண்மனையிலே ஒரு வேலையும் கொடுத்தாரு. அந்த அம்மா பேர் என்ன தெரியுமா? வரகுணாள் அப்படின்னு பேரு. ஏன்னா இன்னைக்கு நீங்க போய் தஞ்சாவூர் கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதில் எழுதி இருக்கும். இது வரலாறு. புராணத்தை எப்படி வேணாலும் மாற்றி பேசலாம், வரலாறை மாற்ற முடியாது. எழுபத்தோரு மாராயணன் மனைவி பிறந்த குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய தாய்ப்பாலை கறந்து விளக்கேற்றிய பெருமை பெண் வரகுணாள் அப்படின்னு இன்னைக்கு அங்கே தஞ்சாவூர் கல்வெட்டில் இருக்கும். இதுதான் பிறந்த பிள்ளைக்கு பால் கொடுக்காம அதை வச்சு விளக்கு போட்டால் வரகுணாள்.
இந்த சோழ நாட்டிலே நடந்த அத்தனை சம்பவங்களும் ஒன்று கல்வெட்டுகளா, இன்னொன்று தஞ்சாவூர்ல உள்ள சரஸ்வதி மகால்.
ம் ஆமாம்.
அங்கே போனா அங்கே இருக்கிற அத்தனை கணக்குலையும் இந்த சோழ நாட்டில் என்ன விஷயம் நடந்தது என்பதெல்லாம் அற்புதமாக எழுதி வச்சிருக்காங்க.
ம்
அங்கே போகணும், உட்காரணும், படிக்கணும், அப்போ தான் வரலாறு தெரிஞ்சுக்க முடியும்.
உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன், வருடத்துக்கு எத்தனை மாதம்?
கேளு. என்னம்மா சாதாரணமாக போய் ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாதம் ஆ நான் சொல்லுவேன்.
சாதாரணமாகவே இருக்கட்டுமே, ஏன் கேட்டால் சொல்ல மாட்டீங்களா? வருடத்துக்கு பன்னிரெண்டு மாதங்கள்.
ஆமாம்
இந்த ஒவ்வொரு மாதங்களுக்கும் ஒவ்வொரு விசேஷம் உண்டு.
ஆமாம்,
ஒரு மாதத்துக்கு எத்தனை பௌர்ணமி வரும்?
ஒரு மாதத்துக்கு ஒரு பௌர்ணமி வரும்,
ஒரு மாசத்துக்கு எத்தனை அமாவாசை வரும்?
ஒரு மாதத்துக்கு ஒரு அமாவாசை வரும்.
இது எல்லாருக்கும் தெரிஞ்சது.
தெரிஞ்சதுதான்.
ஆனால் நான் கேட்குறேன், ஒரு மாசத்துல ரெண்டு அமாவாசை வந்திருக்கு வந்திருக்கு.
ஆ எப்போ வந்துச்சு?
ஒரு வருடத்துல ஒரு மாசத்துல இரண்டு அமாவாசை வருவது இன்னைக்கும் வழக்கமா இருக்கு.
வந்துச்சா? வந்துச்சா?
ஒரு மாசத்துல ரெண்டு அமாவாசை வந்திருக்கா இல்லையாங்க? வந்திருக்கு.
இந்த அவங்க சொல்கிறாங்க,
அது எப்படி இயற்கைக்கு மாறா இன்னொரு அமாவாசை எப்படி வந்துச்சு? யாரால வந்துச்சு? எங்க சொல்லுங்க அப்போ விவரமான ஆளு.
ஒரு ஒரு மாசத்துக்கு ஒரு பௌர்ணமி, ஒரு அமாவாசை.
ஆமா, இதுதான் நியாயம், இயற்கை. ஆனா ஒரு மாதத்துல இரண்டு அமாவாசை எப்படி வரும்?
அதனால தான் காலை மாலை மகாவிஷ்ணுடைய பாதத்தை தொட்டு வணங்கி சூரிய பகவான் வருவதனால் அதுக்கு காலைன்னு பேர் வச்சான். மறைவு திரு மாலை தொட்டு வணங்கி சூரிய பகவான் மறைவதனால் அதற்கு மாலைன்னு பேர் வச்சான். காலை மாலை இது இயற்கை. ஆனால் ஒரு மாசத்துல ரெண்டு அமாவாசை வந்துச்சுன்னு நீ கேள்வியாக கேட்டதை விட அவங்க வந்துச்சுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்துச்சுன்னு சொன்னால் வந்திருக்கும். அப்படின்னா எப்படி ஒரு மாதத்துக்கு ரெண்டு அமாவாசை வரும் அப்படின்னா, இதுவும் மகாபாரதத்துடைய தத்துவமான கதை. மகாபாரதத்தில் துரியோதனன் என்ன பண்ணுறேன், போய் சகாதேவன்ட்ட கேட்குறேன், சாஸ்திரம் படித்த சகாதேவன்கிட்ட, சகாதேவா எப்படா நான் தர்ப்பணம் கொடுக்கணும், எப்போ நான் பலி கொடுக்கணும், எப்போ நான் போற ஆரம்பிக்கணும், நாள் குறிச்சு கொடுறான்னு கேட்குறேன். அப்போ சகாதேவன் கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாமல், நாளைக்கு அமாவாசை, இந்த திதியில நீ களப்பலி கொடுத்து தர்ப்பணம் கொடுக்க ஆரம்பிச்சின்னா வெற்றி உனக்கு கிடைக்கும்னு அவன் சொல்லி முடிச்சிட்டான். அங்கேருந்து கண்ணே வந்தான். கேட்குறான் சகாதேவன், அறிவு கெட்ட சகாதேவா, சண்டையே உனக்கு அவங்களுக்கு தானே, நீ நல்ல நாள் குறித்து கொடுத்துருக்கியே, இது நியாயமானு கேட்டேன். அப்போ தான் சகாதேவன் சொன்னேன், நான் தர்மத்தை செய்பவன், தர்மனுடைய தம்பி, நான் உள்ளதை தான் சொன்னேன் அப்படின்னா. அப்படியா, சரி போ, உன் வேலை முடிஞ்சு போச்சு, இனிமேல் ஏன் வேலை ஆரம்பம் அப்படின்னு என்ன பண்ணேன், கண்ணை நேராக குளத்துக்கரைக்கு போனேன், பூணூலை தூக்கி மாட்டினேன், தர்ப்பணம் கொடுக்க ஆரம்பிக்கிறேன். அப்பத்தான் மேல இருந்த சந்திரனும் சூரியனும் நினைக்கிறாங்க, அம்மாவாசை நாளைக்கு இல்லை, கண்ணை இன்னைக்கு அம்மாவாசைன்னு நினைச்சு குளத்துக்கரையில் தர்ப்பணம் கொடுக்குறானே, இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு சூரியனும் சந்திரனும் பேசிக்கிட்டாங்க. அப்பத்தான் சந்திரன் சொன்ன, இதை வா நேராக போய் கண்ணங்கிட்டே கேட்போம் அப்படின்னு ரெண்டு பேரும் என்ன பண்ண, குளத்துக்கரைக்கு வந்தேன். கண்ணங்கிட்ட கேட்குறான் சூரியன், கண்ணா எனக்கு ஒன்றும் அறிவு கெட்டு போச்சா, அம்மாவாசை நாளைக்கு இல்லடா, நீ இன்னைக்கு தர்ப்பணம் பண்றியே, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சூரிய பகவான் கேட்க, அப்பத்தான் கண்ணன் சிரிச்சுக்கிட்டே கேட்கிறேன், அம்மாவாசைன்னா என்னன்னு கேட்டேன். என்ன சொல்றேன், அமாவாசைன்னா என்ன அப்படின்னு கண்ணன் கேட்கிறேன். அப்பத்தான் சூரியன் சொல்றேன், சூரியனும் இந்த நிக்கிற சந்திரனும் நேருக்கு நேரா சந்திக்கிற நாள் தாண்டா கண்ணா அமாவாசைன்னு. அவ்வளவுதானே, இதுல ஒன்றும் மாற்றம் இல்லையே அப்படின்னா கண்ணு. இவன் ஆமான்னு குளத்துக்கரையில் நான் உட்காந்துருக்கேன், இந்த நிற்கிற சூரியன், இந்த நிற்கிறான் சந்திரன், நடுவே நான் உட்காந்துருக்கேன், ரெண்டு பேரும் நேருக்கு நேராக சந்திச்சுக்கிட்டீங்களா, அப்போ அமாவாசை எப்படான்னு கேட்டேன்.
அமாவாசை எப்படான்னு கேட்டேன். ரெண்டு பேரும் திகச்சு நின்னாங்க. அந்த வழிபாட்டின் முறையாகத்தான் மகாபாரத்தின் போர்க்களத்திலே பாண்டவர்களுக்கு வெற்றி தருவதற்காக ஒரு அமாவாசையை கண்ணன் உருவாக்கி கொடுத்தான். அந்த அமாவாசை தான் ஒரு மாசத்துல ரெண்டு அமாவாசை வரக்கூடிய காரணம். நீ கேட்டதுக்குண்டான விளக்கம் இது மகாபாரத்துடைய கதை. ஒரு மாசத்துல ரெண்டு அமாவாசை வருவதற்குண்டான
சரியாப்பா, அவர் சொன்னது சரியா?
சரிதானே? அவ்வளவுதான்.
எதிரியாக இருந்தாலும் உண்மையை சொன்னாதான் ஒத்துக்க முடியும். நீங்க சொன்னது சுத்த அப்பட்டமான பொய் அப்படின்னு சொல்லலை, உண்மையை தான் சொல்லியிருக்கீங்க.
ம் அதனாலே பருவம் நீ அடைந்திருக்கும் பருவம்.
ஏழு மங்கை பருவம்.
அதனால உனக்காக ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கேன்.
மாப்பிள்ளை பேர் என்ன?
மாப்பிள்ளை பேரு சொன்னா சம்மதம் சொல்லுவியா?
மாப்பிள்ளை பேர் என்ன? அவர் என்ன வேலை பார்க்குறாரு?
சரி.
சம்பளம் எவ்வளவு?
ஆ
சொந்த வீடா வாடகை வீடா?
சரி.
வட்டிக்கு கொடுக்குறாரா அடுத்த ஆளுக்கிட்ட வாங்குறாரா?
சரி.
வேற கெட்ட பழக்கம் சரக்கு இறக்கு தான் அடிப்பாரா?
சரக்குன்னா
என்ன சாமி உங்களுக்கு தெரியாதா? ஆமாம். வேற அவர்கிட்ட ஏதாவது கெட்ட பழக்கங்கள் இந்த ம்
இல்லை, நாங்கள் தேவலோகத்தில் சோமபானம் சுறாபானம் சாப்பிடுவோம்.
சரி.
இது பூலோகம்.
ம் சரக்குன்னா இந்த அரசளவு சாமானையும் சரக்குன்னு தான் சொல்லுவோம், சரியா?
இங்கே சரக்கு நீ அதை தான் கேட்குறேன். ஆமாம், அறிவுங்கிறது ஒரு வகையான சரக்கு தான்.
அதையும் சரக்குன்னு தான் சொல்லுவோம்.
ஆ
இது பல பேர் இருக்குது இதுக்கு. நீங்கள் எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, அதை பற்றி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சோம்பு, சீரகம், மல்லி, வெந்தயம், கொத்தமல்லி இந்த சரக்கு வேணுமா இல்லை வேற சரக்கு வேணுமா?
ம் ம் எது அது நீங்கள் என்ன அண்ணாட்ட போய் கேளுங்க.
சரக்கு. ஆ
எனக்கு பார்த்துருக்கிற மாப்பிள்ளை எப்படிப்பட்டவர் அதை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள்.
அவருடைய பெயரை சொல்றேன், அவருடைய அழகு என்ன, பெருமை என்ன.
ம் பிடிச்சிருந்தா ஏற்றுக்கிறேன், இல்லைன்னா வேண்டாம்னு சொல்லிடுவேன்.
நாரதர் நடத்தி வைக்கும் கல்யாணத்தை பாரமா, நல்லதொரு மாப்பிள்ளை முருகன் அவன் தானமா. நாரதரு நாரதர் நடத்தி வைக்கும் கல்யாணத்தை பாரமா, நல்லதொரு மாப்பிள்ளை முருகன் அவன் தானமா. மச்சா முருக மனசு வச்சு போட போறார் தானமா.
வச்சு போட போற தாலிமா.
மச்சா முருக மனசு வச்சு போட போறார் தானமா. மத்ததெல்லாம் நடந்துடுமே அதுக்கு மேல தானமா. யார் மாப்பிள்ளை? பேசாதவனை பேச வைத்தவன் திருச்செந்தூர்ல, அருணகிரி ஆட்கொண்டவன் திருவண்ணாமலையில, பாம்பன் சுவாமிக்கு பாதம் கொடுத்தவன் சென்னையில, அவ்வையினுடைய ஆங்காரத்தை அடக்கியவன் திருமாலிரும் சோலையில, சிக்கலு எட்டுக்குடி என்கண் அப்படிங்கிற பெருமை தரக்கூடிய எம்பெருமான் முருகன். திருமணமோ நடக்க இடம் தேவலோகம் தானமா, திருமுருகன் அருள் இருக்கு நீ வந்து சேரமா. திருமணமோ திருமணமோ நடக்க இடம் தேவலோகம் தானமா, திருமுருகன் அருள் இருக்கு நீ வந்து சேரமா. நாரதரு நடத்தி வைக்கும் கல்யாணத்தை பாரமா, நாரதரு நடத்தி வைக்கும் கல்யாணத்தை பாரமா, நல்லதொரு மாப்பிள்ளையும் முருகன் அவன் தானம்மா.
அழகு அழகு என்றால் முருகன். அரவமும் உருவமாகி அனாதையாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பழம்பதொரு மேனியாகி கருணைகுரு முகங்களாரும் கரங்கள் பனிரெண்டும் கொண்டு ஒரு திரு முருகன் உதித்த நன்று உலகமைய. மாப்பிள்ளை கட்டிக்கிறேன்னு சொன்னீங்கன்னா கல்யாணத்தை மங்களகரமாக நடத்துவேன்.
ம்
வேணானீன்னா கலவரத்தில் தான் நடத்துவேன்.
இப்போ என்னமோ இப்போ கலவரம் இல்லாத மாதிரி. நீங்கள் கால் வைக்கிற இடம் பூராமே கலவரம் தானே.
ஆ
நீங்கள் கால் வைக்கிற இடம் ஏதாவது நிம்மதியாக இருக்குமா? இருக்காது. சொல்லுவீங்க நன்மையில் முடியும்னு சொல்லுவீங்க.
ஆமாம்,
நன்மையில் எப்படி முடியும்?
முடியும்.
எப்படிங்க நன்மையில் முடியுங்கிறீங்க?
ஏன் இது வரைக்கும் என்ன?
இப்போ ஒரு பஞ்சாயத்து நடக்குது, திடீர்னு ரெண்டு பேருக்கும் வாய் தகராறு கை தகராறா மாதிரி கை கால் ஒடியுது.
ஆ சரி,
இங்கேருந்து தூக்கிட்டு போவாங்க மருத்துவமனைக்கு.
ஆமாம், ஆ
நம்ம ஊர் தலைவர் கேட்பாரு, ஏப்பா நல்லா தானே பஞ்சாயத்து போய்கிட்டு இருந்துச்சு, என்னடா பிரச்சனை அப்படின்னு கேட்பாரு.
ம்
நல்லா தாயா போய்கிட்டு இருந்துச்சு, இடையில இவன் வந்தான் ஆறதே மாதிரி, இவன் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனையே உருவாச்சு அப்படின்னு அந்த இடத்துல உங்க பேரை சொல்றாங்கன்னா என்ன காரணம்?
ம் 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 என்ன காரணம் தெரியுமா அதுக்கு?
கை கால் ஒடிஞ்சதுக்கு அப்புறம் நன்மை வந்து என்ன பண்ண, வராம என்ன பண்ண?
அதுதான் மிகப்பெரிய, அதுதான் விஷயமே.
ஆ
முதல்ல சந்தோஷம்னா என்ன, சமாதானம்னா என்ன, அன்புன்னா என்ன, அரவணைப்புனா என்னங்கிற விஷயத்தை சொல்கிற பொழுது எடுத்துக்க மாட்டேன்.
ம்
இவனா எடுத்துக்க எடுத்துக்க மாட்டேன். அது கலவரத்தில் முடிஞ்சாத்தான் அடுத்துக்கு அப்புறம் நன்மையே என்னன்னு தெரியும். சொல்லி பாரு, கேட்கவே மாட்டேன். டே நீ செய்யறது தப்புடான்னு சொன்னோம்னா கேட்க மாட்டேன்.
ம்
அப்புறம் அங்கே போய் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அது என்னங்கிற விஷயம் தெரியும்.
இல்லை இல்லை அப்படி இல்லை. இதுக்குன்னே கங்கணம் கட்டிக்கிட்டு ஒரு சில பேர் திரிகிறாங்க. சின்ன விஷயத்தை கூட பெருசாக ஊதி பெருசாக்குறது.
ஆமாம்,
அதனால அப்படிப்பட்ட உங்களை நான் நம்புறதா தயாரா இல்லை.
ம்
அதனால நீங்கள் பார்த்துக்கணும் மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கல. அதனால நான் என்ன சொல்ல போறேன் தெரியுமா? சுக்குக்கு மிஞ்சிய வைத்தியம் இல்லை, சுப்பிரமணிய கடவுளுக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லை உலகத்திலே. தந்தைக்கு மந்திரத்தில் சார பொருள் உரைத்து தகப்பன் சுவாமி என பெயர் பெற்றார் சுவாமி மலையிலே. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை, கந்தன் உண்டு கவலை இல்லை அப்படின்னு நான் காவல் செய்கிறேன். இங்கே கல்யாணங்கிற பேச்சில் என்கிட்ட நீங்கள் பிரச்சனை பண்ணாமல் இந்த இடத்துல போனீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இதை வா, எப்படி உலகத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை சாமி. சூரியனுக்கு வெப்பத்தை கொடுக்குற வேலை, சந்திரனுக்கு குளிர்ச்சியை தரக்கூடிய வேலை, மகாவிஷ்ணுக்கு காக்கக்கூடிய வேலை, ருத்ரனுக்கு அழிக்கக்கூடிய வேலை.
ஆ
உங்களுக்கு என்ன வேலை தெரியுமா? என்ன வேலைன்னு சொல்லிடவா? சரி ஒன்றரை வைங்க. புருஷன் வீட்டில் வாழ போகும் பெண்ணே தங்கச்சி கண்ணே சில புத்திமதிகள். இதை ஏன் பாடுறேன்னா, எனக்கு அண்ணன்மார்கள் ஏழு பேர், ஏழு பேரும் ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து ஒரு கல்யாணத்தை பண்ணி இந்த ஊருக்கு முன்னாடி என்னை எப்படி வழி அனுப்பி வைப்பாங்க தெரியுமா? புருஷன் வீட்டில் வாழ போகும் பெண்ணே தங்கச்சி கண்ணே சில புத்திமதிகளை சொல்லுறேன் கேளு முன்னே. அரசன் வீட்டு பெண்ணாக இருந்தாலும் அம்மா அகந்தை கொள்ள கூடாது என்னாலும். புருஷன் வீட்டில் வாழ போகும் பெண்ணே தங்கச்சி கண்ணே சில புத்திமதிகளை சொல்லுறேன் கேளு முன்னே.
மாமனார மாமியாள மதிக்கணும், உன்னை மாலையிட்டு கணவனையே துதிக்கணும். சாம கோழி கூவையில முழிக்கணும், குளிச்சு சாணம் தெளிச்சு கோலம் போட்டு சமையல் வேலை துவக்கணும்.
ஆமா,
புருஷன் வீட்டில் வாழ போகும் தங்கச்சி கண்ணே, சில புத்திமதிகளை சொல்லுறேங்க முன்னே.
வீட்டில் வாழ போகும் பெண்ணே,
Hello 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 hello.
கண்ணால் பேச பயங்க முன்னே நில்லாதே, நீ காணாததை கண்டேன் என்று சொல்லாதே. கண்ணால் பேச மயங்க முன்னே நில்லாதே, நீ காணாததை கண்டேன் என்று சொல்லாதே. இந்த அண்ணேன் சொன்ன அமுத வார்த்தை தள்ளாதே, இந்த அண்ணேன் சொன்ன அமுத வார்த்தை தள்ளாதே. நம்ம அப்பன் பாட்டன் பேரையும் கெடுத்து நீயும் கொள்ளாதே. புருஷன் வீட்டில் வாழ
வீட்டில் வாழ போகும் பெண்ணே,
தங்கச்சி கண்ணே, சில புத்திமதிகளை சொல்லுறேன் கேளு முன்னே. அரசன் வீட்டு பெண்ணாக இருந்தாலும் அம்மா அகந்தை கொள்ளக்கூடாது என்னாலும். பம்பர கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாலே, பம்பர கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாலே, தங்கச்சிலை புகழ் வந்து மனசை தவிக்க விட்டார்.
அல்லு பகலும் இந்த ஆபத்தை நீர் விடுத்து,
பகரமிட்டு அவத்தை எது விடுத்து
அல்லு பகலும் இந்த ஆபத்தை நீர் விடுத்து அவனையோ தொலை இருப்பா செவி மடுத்த சொல்லும் என் வார்த்தை ஏழமா.
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தில் முறையும், கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தில் முறையும். ஓட்டமை சொல்ல வந்தீர் உமக்கு என்ன அக்கறையும். கை பருசை செல்லாதவோ கற்று வந்தாலும், கை பருசை செல்லாதவோ செல்லாதவோ செல்லாத.
வருகின்றான் முருகப்பெருமான் உனக்கு எனக்கு மனமிடிக்கவில்லை, நான் நாரதன் நான் அல்ல அப்படி இது சத்தியம்.
எங்க முடிஞ்சா பண்ணி பாருங்க. இன்னைக்கு நீங்க நினைக்கிறது நடக்குதா இல்ல நான் நினைக்கிறது நடக்குதான்னு பார்ப்போம்.
சம்போ மகாதேவா.
ம் இப்போ இந்த வண்டி போய் வேகமாக போகுதுல்ல, இந்த வண்டி போய் அந்த திண்டுக்கல் வண்டியை கிளப்ப போகுது.
கிளம்பிருச்சு.
திண்டுக்கல் வண்டி கிளம்பி தயாராக பக்கத்தில் வந்துருச்சு. வரட்டும் முருகா, வர வேண்டும் வர வேண்டும், விரைவில் வந்து என்னை ஆட்கொள்ள வேண்டும் ஐயனே. வருக வருக.
இரு இரு.
ஓம் நம சிவாய வாழ்க.